எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சூரிய பொங்கல் வைக்க போகிறோம் வீட்டில் ஃபேமிலியோட. கீழே இடம் இல்லை, அதனால மொட்டை மாடியில் தான் வைக்கிறோம். இங்கே கீழே அவ்வளோவா ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, அதனால மொட்டை மாடியில் வைக்கிறோம். சூரிய பொங்கல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வைக்கிறேன். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு காலையில் நேரமே பொங்கல் வைக்க போகிறேன். வாங்க எங்கள் வீட்டு பொங்கலில் கலந்துக்கோங்க நீங்கள் எல்லாரும். மணி நாலாகுது.
ம்.
யாருமே எந்திரிங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. எந்திரிச்சா தெரியுது நல்லா தான் இருக்கு போல, எந்திரிக்கிறது தான் கஷ்டம்.
இதைத்தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ம் ரொம்ப ப்ரொசீஜர் இதுதான் கரெக்டாக தெரியல.
ம்.
ஏங்க நானும் எல்லாரும் சொன்னதை வச்சு சாமி கும்பிட்றேன் பொங்கல் வச்சு.
ம். போன வருஷம் அப்படி தானே கும்பிட்டோம்.
ம் கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்கவங்களாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் பார்த்து சரி இப்படி பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்னு பண்ணுறேன்.
ம்.
உங்ககிட்ட சொன்னேன்ல நேற்று.
ம். தெரிஞ்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி செலிப்ரேட் பண்ணால் போதும்.
ம்
பொங்கலோ தீபாவளியோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன் அப்படி தான். அந்த ஃபோட்டோ அனுப்பி கேட்டேன்னா சொல்லிட்டாங்க, இருக்கு தம்பி வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு.
ம் பனி நல்லா பெய்யுதுங்க.
ஆமாம், எனக்கே விறுவிறுப்பு தலையில் பயங்கரமாக இருக்கு. ம், கரெக்டாக இருக்காது.
கடவுளே.
இந்த ஹோமம் வளர்த்துவாங்களே அந்த குச்சி மாதிரி இருக்குது.
ஆமாங்க, போனாட்டி நம்ம பார்லர் பூஜை பண்ணோம்ல, ஹோமம் வளர்த்தோம்ல, நல்லா இருக்கு.
ம்.
சூரியன் வர்றக்கும் பொங்கல் பொங்கறக்கும் கரெக்டாக இருக்குமா?
ஆ கரெக்டாக இருக்குங்க.
லைட்டாக விடிய தொடங்குது.
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. மணி என்ன ஒரு அஞ்சரை அஞ்சு முக்கால் தானே இருக்கும். கரெக்டாக இருக்கும். ஒரு வழியாக அடுப்பு பிடிச்சிருச்சுங்க. அடுப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. விறகுல ஈரமாக இருந்தங்காட்டி இவ்வளோ நேரம் எரியவே இல்லை. கரெக்டாக கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் சூரியன் வரல. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் சூரியன் வரல. சூரிய பகவான் வரக்குள்ளேயே பொங்கல் கரெக்டாக பொங்கிரும்னு நினைக்கிறேன்.
ம்.
கரெக்டாக சூரியன் வரும்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்டுலாம்.
ம்.
ம்.
பொங்கும்போது சொல்ல சொன்னா நல்லா முந்திரியெல்லாம் போட்டு கிளறும் போது சொல்லிட்டு இருக்கிறான்.
ம்.
பாருத்தங்க.
இந்த சமாதானத்தோட போய் பார்க்கணும்.
உன்னோட குருவி மட்டும் நல்லா தெரியுதாங்க. ஏன் கம்முனுக்கு போய் எடுத்து குருவியை ஒரு ஊது ஊது.
இதோ போறேன். இன்னும் கொஞ்சம் எடுத்து வெய்யாத்தா.
ஐ மயிலு மயிலு தோகை வச்சு நிக்குதுப்பா.
உன்னோட ஃப்ரெண்டு தானே, அதான் வந்திருக்கும் நீ பார்க்க.
இங்க வா, இங்க வாங்களேன், இங்க வாங்க பாப்பா.
தேங்காய் உடைச்சிட்டு.
அம்மா மயில் தோகை வச்சு நின்னுகிட்டு இருக்குது வீட்டுக்கு மாலையே.
ஆமா ஆமா தங்க, அழகா தோகை விரிச்சிருக்கு.
ஆனா தோகை எப்போதுமே இந்த கலர்ல இருக்காது தானே?
சின்ன தோகையா இருக்கு தங்கம். நல்லா கும்பிட்டுக்கோ.
சூரிய பொங்கல் வச்சு முடிச்சாச்சுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவு வச்சிருக்கோம். முழு மனசோட கும்பிட்டோம்னா கடவுள் ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டாச்சு. நீ அடுத்து பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டுக்கு போகிறோம். பொள்ளாச்சியில் இருக்கு. அங்கே போயிட்டு மாட்டு பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். எல்லாருமே நினச்சிக்கிற ஒரே ஒரு விஷயம், நோய் நொடி இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை தான். அது எல்லாருக்கும் அமையணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சாமிகிட்ட கும்பிட்டு வேண்டிக்கலாம். நெக்ஸ்ட் நான் அங்கே போயிட்டுமே வீடியோ போடுவேன். கிராமம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த வீடியோவும் பாருங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நாள் வாழ்த்துக்கள்.
இங்கே கோயம்புத்தூரில் பொங்கலை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க பொள்ளாச்சிக்கு. சொன்னேன் இல்லைங்களா அத்தை வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். ஊருக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நாங்கள் எப்பயுமே அந்த மெயின் ரோடு பொள்ளாச்சி வழியாக போக மாட்டோம், வடசித்தூர் வழியாக தான் போவோம். வழி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த வாட்டி எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நாங்கள் போகும்போது ஒரு மதியான வெயில், ஈவினிங் டைமில் ஆக ஆக இன்னுமே சூப்பராக இருக்கும் ரோடு எல்லாமே. எனக்கு அத்தை வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே எல்லாருமே குஷியாயிரும். அங்கே போனாலே எல்லா விஷயமும் மறந்துட்டு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும் ரொம்ப. அதனால தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த வழி பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கட்டாகி அத்தை இருக்காங்களே அந்த தோப்புக்கு போகிற வழி. தோப்புக்கு போகிற வழிக்குள்ளே போயிட்டோம்னாலே சூப்பராக இருக்குங்க. அப்போ காற்றெல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். பொள்ளாச்சி அழகாக இருக்கும்னுலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் போயிருக்கேன். அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க போகிற வழி எல்லாமே. பொங்கல் செலிப்ரேஷன் அங்கே தான் பண்ண போகிறோம் வீட்டில். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். ஏன்னா மாட்டுப்பொங்கல் அங்கே தான் மாடு இருக்கனால பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா பொள்ளாச்சி ஒரு இயற்கையான ஊருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதான் வீடு, அத்தை வீடு. மாமா நிற்கிறாங்க வெளியில்.
வரவேற்கிறதுக்கு எப்படி நிக்கிறாரு அவரு, நீ போட்டோ எடுக்காம.
நாங்கள் போகும்போதே அத்தை அங்கே இருக்காங்க.
அடுத்த நாள் விடிஞ்சிருச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்ருக்கேங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணுறக்காக நான் எந்திரிச்சு கோலம் போட்டிருக்கேன். வீட்டில் எல்லாருமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் பையன் எப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு, ஊருக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு.
அப்பா, இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கேயே இருக்கலாமா?
ஏத்தங்க ஏத்தங்க உனக்கு இங்க பிடிச்சிருக்கா?
எனக்கு இந்த தோப்பு நல்லா இருக்கு. கோழி, மாடு, ஆடு எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தூங்கிட்டு, இன்னைக்கு ஒரு நாள் இங்கேயே தூங்கிட்டு நாளைக்கு போலாமா?
ம் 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 <laughs> உனக்கு லீவு தங்க, அப்பாவுக்கு வேலை இருக்கே. சரி இருந்துட்டு போகலாம். ம் ம்.
இருந்துட்டே போலாம்.
அத்தை வீட்டில் கோழியெல்லாம் வளர்க்குறாங்க. கோழி இந்த பக்கம் பாதி இருக்குது, பாதி மேய்ஞ்சிட்ருக்கு, அந்த சைடும் பாதி இருக்கும். அத்தை வீட்டில் உட்காந்து பார்த்தாலுமே முன்னாடி இப்படி தான் தெரியும் பாருங்களேன். ஃபுல்லாக தோப்பு தான் இருக்கும். சைடில் எல்லாமே வீடே இருக்காது. அந்த காடு இது எல்லாமே பார்க்க அவ்வளோ ரிலாக்ஸாக சூப்பராக இருக்குங்க. நமக்கு வந்து சிட்டி சைடு எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலும் இந்த மாதிரி அமைதியான லைஃப்பை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா அங்கே போனாலே நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம். நானே இங்கே பார்லரு வேலை அது இதுன்னு எல்லாத்தையுமே மறந்துடுவேன்னு பார்த்துக்கோங்களேன். அங்கே போனால் அந்த த்ரீ டேஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அங்கே தொட்டியெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் தொட்டி இருக்குது. மாமா ஹஸ்பண்ட்லாம் நிற்கிறாங்க. அங்கேயே குளிச்சுட்டு ஜாலியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அங்கே ஒரு தொட்டி சொன்னேன் இல்லைங்களா, அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது. இங்கே அதான் அந்த பெரிய தொட்டி இருக்கும். இங்கே இங்கே குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் சூப்பராக இருக்கும். அங்கே அந்த ரவுண்டாக இருக்கிற இடம் தான் தொட்டி. அந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக காடு தான். மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா, இடையிலலாம் நிறைய இடத்துல மழை வந்துகிட்டே இருந்தப்போ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த இடம்லாம் அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு கிணறு இருக்கும், இதே பக்கத்தில் இங்கே தொட்டி இருக்குது. தோப்புக்குள்ளே போய் இருந்தாலுமே வேறு லெவலில் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த இடம்லாம் இந்த தட்டு விளைய வச்சுருக்காங்க மாடுக்கு, அத்தை வீட்டில் இருக்க மாட்டுக்கு. அவ்வளோ அமைதியாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். எந்த வண்டி சத்தம் எதுவுமே கேட்காதுங்க. இந்த மயில் கத்துறது, மாடு கத்துறது, இந்த மாதிரி சவுண்டு மட்டும்தான் இருக்கும். வேறு எந்த சத்தமுமே இருக்காது. அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஆனால் தனியாக இருக்க மாதிரியும் ஃபீலிங் இருக்காது. நம்ம நிறைய பேரோடு இங்கே இருந்துட்டு அங்கே போய் தனியாக இருக்கோன்னு ஃபீலிங்கும் இருக்காது. அவ்வளோ நல்லா இருக்குங்க இடம். அங்கே தூரமாக ஒரு வெள்ளை கலர் வீடு மாதிரி தெரியுது பாருங்கள் அந்த உள்ளுக்குள்ளே. அங்கே ஒரு ஃபேமிலி இருக்காங்க. இங்கே வந்து தோப்புக்குள்ளே எல்லாம் தள்ளி தள்ளி தான் இருந்துப்பாங்க. அந்த இந்த கார்னரில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அந்த கார்னரில் ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். ஒரு அக்கா மாடை கூப்பிட்டுருக்குறாங்க. அது உள்ளே போய் நின்றுச்சாட்டு இருக்குதுங்க பாருங்க. அந்த சந்துக்குள்ளே இருக்குது, வரமாட்டேங்குது. அவங்களும் ரொம்ப நேரமாக கூப்பிட்டுருக்குறாங்க, வரமாட்டேங்குது மாடு. அங்கே ஒரு ஓட், அந்த அக்கா இருக்கிறாங்க இல்லைங்களா, அதை தாண்டி தெரியுது பாருங்க ஒரு ஓடு, சிமெண்ட் சீட்டு மாதிரி. அதுதான் கோவில். பக்கத்துலேயே ஒரு பெரிய கிணறு இருக்கும், நல்லாயிருக்கும். கிணத்து பக்கத்தில் கோவில் சூப்பராக இருக்குங்க. போகலாங்க.
இதுதான் கோவில், எல்லை கருப்பராயன்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து எங்களுக்கு குலதெய்வம் கருப்பராயர் தான். இங்கே இந்த எல்லை கருப்பராயன் பார்த்திங்கன்னா இந்த காட்டு தோப்பில் இருக்கவங்க எல்லாருமே கும்பிடுவாங்க. காலங்காலமாக இந்த கோவிலில் இருந்த சாமி வந்து கனவுலலாம் பேசும், பெரியவங்க கனவுல, என் வீட்டுக்காரோட அப்பாரோட கனவுலலாம் பேசும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அப்படின்லாம் மாமா அத்தையெல்லாம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரத்துக்கடியில் இருக்கும் கோவில். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. ஆனால் எனக்கு அங்கே போய் வீடியோ எடுக்க பயமாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கோவில்.
என்னம்மா கண்ணுக்குட்டி என்ன மாதிரி குளிக்கவே மாட்டேங்குது, ரொம்ப அடம் பிடிக்குது குளிக்காம.
ஆமாம், தலை குளிச்சா பிடிக்காது போல் உன்ன மாதிரி. அங்கே வேறு.
ஆமாம்மா, நானும் தலை குளிக்க வேணாம் குளிக்க வேணான்ட்டே இருப்பேம்மா. அதே மாதிரி குளிக்கவே முடிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னுட்டு குளிக்காமையே இருக்குதும்மா.
ஆமாம், மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் குளிக்கும். கண்ணுக்குட்டியெல்லாம் குளிக்க வச்சு கட்டிட்டாங்க. அந்த பக்கம் தோப்பில் கொண்டு போயிட்டு சரி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நானும் மாமா வந்தால் பொங்கல் வைக்கிறோம். அத்தையில தான் உள்ளே வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் பொங்கி வந்துருச்சு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொங்கல் பொங்கிருச்சு. பொங்கல் பொங்கினதோட அப்படியே சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஒரு ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பட்டிக்கு ஏதோ சமைக்கணும்னு சொல்லிட்டு அத்தை வீட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க. நானும் மாமா எல்லாம் தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியை ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. பொங்கல் ஆயிடுச்சு. சரின்னா அதுக்கு பொட்டெல்லாம் வைக்கலாம். கன்றுக்குட்டி அப்படியே குளிச்சு விட்டோமா. கொஞ்ச நேரம் அப்படி மேவுக்கு தோப்பில் கட்டியிருந்தாரு. பொட்டு வச்சிட்டு இருக்கோம். அது பொட்டு வைக்கிறக்கே விட மாட்டேங்குதுங்க. ரெண்டு வயசு ஆச்சுன்னு சொன்னாங்க. குட்டி தான், அதனால ஏதோ பயப்படுது, நிற்க மாட்டேங்குது. பொட்டெல்லாம் வைக்கும்போது மாமா தான் பிடிச்சிட்டே இருந்தாங்க. இல்லைன்னா நிற்க மாட்டேங்குது பொட்டு வைக்கிறக்கெல்லாம். புதுசு தானேங்க அதுக்கு, அதனால.
நூண்டு குட்டிகளுக்கே ரெண்டு வயசு குட்டிகளுக்கே இந்த பாடு வர்றியே, பெருசுக்கு என்ன பண்ணுவ நீ?
அழகா இருக்கு இல்லம்மா, அதுக்கு தான் பொட்டு வைக்கிறோம். நீ ஏன் இப்படி கோச்சுக்கிற? அப்படியே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்டு மாமா தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை பண்ணோன்னா அப்படியே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் எல்லாருமே. கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் அப்படியே இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு பொங்கல் முடிய போகுதுங்க. மாட்டு பொங்கலும் கும்பிட்டாச்சு. அப்புறம் போயிட்டு கண்ணுக்குட்டிக்கெல்லாம் பூஜை பண்ணாங்க. மாமா தான் பண்ணாங்க பூஜை.
அது இப்போ சாம நின்றுட்டுருக்குங்க, என்னமோ பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு கண்ணுக்குட்டி. மாமா தான் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. புதுசு தானேங்க அது கண்ணுக்குட்டிக்கு, அதனால அப்படி பண்ணுது. நானும் கொஞ்சம் சாப்பாடு ஊட்டிடலான்னு ட்ரை பண்ணேங்க. அது என்னமோ பண்ணுறாங்கன்னு பயந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு.
சாப்பிடுதா?
அதுக்கப்புறம் மாமா வந்து இன்னொரு கன்னுக்குட்டி ஊட்டிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. இருட்டாயிருச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல அங்கே ஊரில்.